வணக்கம், அபினேஷ் தேவன் பேசுகிறேன். இப்போ பார்த்தோம்னா சென்னையில் வந்து ஒரு வழக்கறிஞர் தாக்கப்பட்டார். ராமநாதபுரத்தை சேர்ந்தவர். அவர் வந்து பார்த்தோம்னா எடப்பாடி கட்சியில் இருக்காரு அண்ணே. அந்த எடப்பாடி கட்சி வந்து இதுவரை எதுலேயுமே முன்னெடுத்து வரல. ஆனால் அவரோட வீடியோ அந்த ஃபேஸ்புக்கில் நான் ஃபுல்லாக போய் பார்த்தேன். பூரா ஏடிஎம்கே எடப்பாடிக்காக தான் உழைச்சிருக்காரு. ஆனால் அந்த கட்சியில் இருக்க எடப்பாடியிலேருந்து யாரும் முன்னெடுத்து வரல. தேவர் சமுதாயம் மட்டும்தான் முன்னெடுத்து வந்திருக்கு. அதுலேயும் முக்கியமான நம்ம பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம், தேவரண மக்கள் பாதுகாப்பு இயக்கம், அதை காட்டியும் சோசியல் மீடியாவில் போட்டு எல்லாம் எடுத்து வெளிக்கொண்டு வந்தோம். அதை எல்லா பேத்துக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன், எந்த கட்சியில் இருந்தாலும் உனக்கு ஒரு அடிபட்டால் வரும் ஒரே இனம் தேவரணம் மட்டும்தான். அது பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் முதலாக வரும் என்றதை நான் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக சிந்திச்சு செயல்படுங்க மக்கள் பூரா, சரிங்களா?